1866ஆம் ஆண்டு மார்ச் திங்களில் இறுக்கம் ரத்தின முதலியார் வள்ளல் பெருமானாருக்கு எழுதிய கடிதம் ஒன்றில் அச்சில் இருக்கும் திருவருட்பாவின் முகப்பேட்டில் அடிகளின் பெயரை ராமலிங்க சுவாமிகள் என்று குறிப்பிட அனுமதி வேண்டினார். சிதம்பரம் பொருளாக அண்மையிற் பாடிய பாடல்களை அச்சிடுவதற்கு அனுப்புமாறும் வேண்டிக் கொண்டார். அதற்கு ராமலிங்க சுவாமி அவர்கள் சிதம்பர விஷயத்தில் தோத்திர மாலைகளும் சாத்திர மாலைகளுமாக சுமார் 200 மாலைகள் பாடப்பட்டுள்ளன என்றும் அவற்றை பின்னர் வெளிப்படுத்திக் கொள்ளலாம் என்றும் விடை இருத்தத்தோடு ராமலிங்கசாமி என்று வழங்குவது என் சம்மதம் அன்று, இனி அங்கனம் வழங்காமை வேண்டும் என்று அடிகள் ஆணையிட்டனர். இதுபோல் 7 திருமுகங்கள், அதாவது 7 கடிதங்கள் இறுக்கம் ரத்தின முதலியாருக்கு அடிகள் எழுதிய விடை கடிதமாகும். ஆனால் ரத்தின முதலியார் எழுதிய கடிதங்கள் கிடைக்கவில்லை. அடிகளது விடை கடிதங்களால் முதலியாரின் வேண்டுகோளை நாம் உணர முடிகிறது. 1860 முதல் 1866 வரை 6 ஆண்டுகள் தொடர்ந்து கடிதங்களால் விண்ணப்பித்தும் நேரில் வந்து விண்ணப்பித்தும் பதிவு தபாலில் கடிதம் எழுதியும் நாளும் ஒரு வேளையே உண்ணும் நோன்பிருந்தும் பாடல் ஏடுகளையும் அவற்றை அச்சிடுவதற்கு இசைவையும் அரிதிர் பெற்று இறுக்கம் ரத்தின முதலியார் திருவருட்பா வெளியீட்டை 1867ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நிறைவேற்றினார்கள். அடிகளின் அருளி செயல்களுக்கு திருவருட்பா என பெயரிட்டவரும் அவற்றை 6 திருமுறைகளாக வகுத்தவரும் முதல் மாணவராகிய தொழுவூர் வேலாயுத முதலியார் ஆவார்.